கற்பழித்து அவர்களை மதமாற்றம் செஞ்சாங்க. நம்மள இந்துக்களை வெட்டி கொன்னாங்க. அதிகமாக பாதிக்கப்பட்டது வட இந்தியா. அதனால்தான் bjp இன்னைக்கு தலையை தூக்கி வச்சு கொண்டாடுறான். ஏன்னா இந்துக்களுக்கான கட்சி எதுவுமே இல்லை எங்களுக்கு. எங்களை கொன்று குவித்தார்கள், எங்களை சாகடித்தார்கள் முகலாய மன்னர்களும் இந்த கிறிஸ்தவ நம்ம இந்த கிழக்கிந்திய கம்பெனியும் இந்தியாவை நாசியமாக்கியது தென்னகத்துல கிடையாது, வட இந்தியாவில. அதனால தான் அந்த நன்றி கடனாக இன்னைக்கு பாஜக கிட்ட இன்னைக்கு இவ்வளவு வட இந்தியர்கள் விழுந்து கிடக்கிறார்கள், இவ்வளவு நன்றி கடனோடு இருக்கிறார்கள் சொன்னா அதற்கு காரணம் எங்களை காப்பாற்றக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். அதைத்தான் நாங்க சொல்றோம். ஏன்னா நீங்க பாதிக்கப்படல, முகலாய மன்னர்களாலேயோ அல்லது வந்துட்டு கிழக்கிந்திய கம்பெனியாலோ நீங்க பாதிக்கப்படல, தென்னிந்தியா பாதிக்கப்படல, இன்னைக்கு இங்க கோயில்ல இடிக்கப்படல. என்ன அப்போது நமது மன்னர்கள் வீரமாக இருந்தார்கள், சைவமாக இருந்தாலும் சரி வைணவமாக இருந்தாலும் சரி, நமது மன்னர்கள் வீரமிக்கவராக இருந்தார்கள். துரத்தி அமிச்சாங்க இங்கிருந்து, ஒவ்வொரு முகலாய மன்னரும் துரத்தி அமிச்சாங்க. ஆனா அங்க நடக்கல, அங்க கொள்ளையடிக்கப்பட்டது, நமது சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்பட்டது, ஆயிரக்கணக்கான கோவில்கள் இடிக்கப்பட்டது, நம்மளுடைய கோவில் சொத்துக்கள் எல்லாம் களவாடப்பட்டது. ஆனா இங்க அப்படி நடக்கல. அதனாலதான் இங்க யாருக்கும் அந்த கஷ்டம் தெரியல. அங்க தெரியுது வட இந்தியாவுல அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள் அவங்களுக்கு தெரியுது. அதனால அவர்கள் அவர்களை காப்பாற்றக்கூடிய கட்சியாக bjp நினைக்கிறான். உனக்கு கஷ்டம் தெரியல, நீ சொகுசா இருந்துட்ட, எங்கள் மன்னர்கள் பட்டையெடுத்துக் கொண்டு நாமம் போட்டுக் கொண்டு உங்களை காப்பாற்றினார்கள், இங்க இருக்கக்கூடிய முகலாய மன்னர்கள் வேட்டி அடித்தார்கள், அதான் உனக்கு கஷ்டம் தெரியல. அதனால தான் இங்க திமுக பின்னாடி இன்னைக்கு இவ்வளவு கட்சிகளும் பணத்துக்காக ஊழலுக்காக எதுவும் கேள்வி கேட்காம இருக்கிறாங்க. கடைசியா அவங்க தோழமை கட்சிகளை தொட்டுட்டு போயிடலாம் நம்ம, கரெக்டுங்களா? அண்ணா திருமாவளவன் இருக்கிறார். சமீபத்துல ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பேசினார். என்ன பேசினார் தெரியுமா? இந்த கோகுல்ராஜ் கொலை வழக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. கோகுலராஜ் கொலை வழக்குல யுவராஜ் என்பவரை கைது செய்து சிறையில் அடைச்சிட்டாங்க. அவர் பரோல்ல வெளியே வர்றாரு. பரோல்ல வெளியே வரும்போது அவருக்கு தாரை தப்பட்டியோட மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்து, ஒரு என்ன சொல்றது, ஒரு சுதந்திர போராட்ட தியாகி போல ஒரு வரவேற்பு கொடுத்து வரவேற்கிறாங்க. அதுக்கு திருமாவளவன் சொல்றார், ஒரு இளைஞரை கழுத்து அறுப்பது ஆட்டை அறுப்பது போல அறுத்து போட்டு விட்டு ஜெயிலில் இருக்கும் ஒருவனுக்கு அவன் பரோல்ல வரும்போது இப்படிப்பட்ட வரவேற்பு ஒரு கேடா அப்படின்னு கோகுல்ராஜ யுவராஜ பார்த்து கேட்கிறார். யாரே? திருமாவளவன் கேட்கிறார். அதே திருமாவளவனை நான் கேட்கிறேன், ஒரு நாட்டின் பிரதமரை குண்டு வைத்துக் கொன்று குற்றவாளியாக இருந்து சிறையில் இருந்து வந்த பேரறிவாளனை உங்கள் முதலமைச்சர் கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து வரவேற்றாரே, அப்ப பேரறிவாளன் என்ன தியாகியா? சுதந்திர போராட்ட தியாகியா பேரறிவாளன்? நாட்டுக்காக என்ன செஞ்சா? ஒரு பிரதமரை கொன்னான், அவனை மட்டும் கட்டி அணைச்சு வரவேற்கிறேன். இப்ப சமீபத்துல கோயம்புத்தூர்ல என்ன நடந்துச்சு?
ஐம்பத்தி ரெண்டு பேரை கொலை செய்த தீவிரவாதி பாட்ஷாவுடைய உடல் ஊர்வலம் தமிழக அரசின் அனுமதியோடு நடந்துச்சு. அப்ப ஏன் பேசல திருமாவளவன் அவர்களே? ஏன் பேசல? அவர் என்ன அல்லுமா தலைவர் பாட்ஷா என்ன சுதந்திர போராட்ட தியாகியா? இல்ல ராணுவ வீரரா? இல்ல மக்களை காப்பாற்றுவார் எல்லையோர நின்னு துப்பாக்கியில சுட்டாரா? அப்ப அவனுக்கு இப்படி ஒரு வரவேற்பு கேடா? இதை நீ கேட்டியா? இதை நீ கேட்டியா? நாங்கள் கோகுல்ராஜ் கொலை வழக்க நாங்க வந்து நல்லதுன்னு சொல்லல, தவறுதான். தவறு எங்கு நடந்தாலும் தவறுதான். ஆனால் ஒரு கூட்டணி கட்சியில் இருந்து கொண்டு ஒரு எம்பியாக இருந்து கொண்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி என்ன பண்ணணும்? நீ அங்க தப்புன்னு சொன்னா இங்கேயும் தப்புன்னு சொல்லணும். நீ அது தப்புன்னு சொல்லிட்டு இது ரெண்டு கரெக்ட்னு சொன்னா சிறுபான்மை ஓட்டுக்காக பிச்சை எடுப்பவர்கள் பாஜகவினர் கிடையாது. சிறுபான்மையினர் அதிகமாக இருக்கக்கூடிய கட்சி இந்தியாவிலே பாரதிய ஜனதா கட்சி தான் என்பதை மறந்துவிடக் கூடாது. அது மட்டுமல்லாம நடிகர் விஜய், நீ கட்சியை ஆரம்பிச்சுக்கோ, தொண்டனை சேர்த்துக்கோ, என்ன வேணா பண்ணிக்கோ, நீ bjp யை தொட்டனா திரும்ப சொல்ற கேட்டுங்க, bjp யை நீ வந்து ஐம்பது வருடமாக நடித்து நாற்பது வருடமாக நடித்து மக்கள் மக்கள் உண்மையில அன்பு வச்சு நீ தலைவனானவன். ஆனால் தமிழகத்திற்கு வந்த நான்கே ஆண்டுகளில் லட்சோப லட்சம் மக்களின் காவலனாக அண்ணாமலை மாறிவிட்டார். செலிபிரிட்டி கிடையாது அவரு. தலைவா உன்ன மாதிரி அவர் நாலு படம் நடிக்கல, அவர் சூப்பர் ஸ்டார் கிடையாது, எந்த நடிகை கூட டூயட் பண்ணல, வீரவாசனம் எல்லாம் பேசல சினிமால. மக்கள் முன்னால் நின்று மக்களுக்காக குரல் கொடுத்ததன் காரணமாக இன்னைக்கு நீ போனா எவ்வளவு கூட்டம் கூடுதோ அதை விட எங்கள் அண்ணாமலை போனா மூணு மடங்கு கூட்டம் கூடுதுன்னு சொன்னா அவன் தான் தலைவன். களத்துல இறங்கி வேலை செய்யணும். நீ களத்துல இறங்கல, நீ இன்னும் கூட பனையூர்ல அரசியல் பண்ணிட்டு இருக்க. நீ நினைக்கிறியா நான் அடுத்த முதல்வர்? நீ நினைக்கிறியா? உன் குழந்தைகள் கட்சி, உன் கட்சி பதினேழு வயசு கீழே இருக்கிறவங்க அதிகமான ஓட்டரா இருக்கான். அவன் ஓட்டே கிடையாது. யாருக்கு? விஜயோட கட்சி பதினேழு வயசு கீழே வந்து அதிகமா இருக்கிறான். பதினெட்டு வயசு மேல இருக்கிற இளைஞர்கள் பாஜக பின்னாடி இருக்கிற அந்த அறிவு கட்ட கூ முட்டையே பாஜக பின்னாடி இருக்கிறான். முதல்ல தெரிஞ்சுக்க. நிர்மலா சீதாராமன் பார்த்து நீ கேள்வி கேட்கிற. தமிழகத்துல எட்டு முறை கிட்டத்தட்ட தமிழகத்துல பிறந்து எட்டு முறை நிதியமைச்சராக எட்டு முறை நமக்கு பட்ஜெட்டை கொடுத்த நிர்மலா சீதாராமன் பார்த்து நீங்க கேக்குறீங்க, பட்ஜெட்ல ஜிஎஸ்டி பத்தி எதுவுமே இல்லையா? தற்குறி முட்டாளே, தற்குறி முட்டாளே, ஜிஎஸ்டி என்பது வேறு, பட்ஜெட் என்பது வேறு. இது கூட தெரியாத ஒரு காமன் சென்ஸ் இல்லாத நீ எல்லாம் ஒரு கட்சியின் தலைவனாகி நாட்டை உன் கையில கொடுத்தா என்னடா நடக்கும்? பட்ஜெட் வேறு, ஜிஎஸ்டி வேறு. இது கூட அவனுக்கு தெரியல. இந்த பொது அறிவு கூட இந்த விஜய்க்கு இல்ல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு காரை இறக்குமதி பண்றாரு விஜய். நீ யோக்கியம் தானே, மக்கள் நல்லது செய்யணும் தானே வர்ற. அப்ப நீ இதுக்கு முன்னாடி யோக்கியம் தானே வந்திருப்ப. ஒரு காரை ஒரு ஃபாரின்ல இருந்து நம்ம ஒரு காரை இறக்குமதி பண்றோம்னா நூறு சதவீதம் வரி கட்டணும். பத்து கோடி ரூபா காருனாக்கா பத்து கோடி வரி கட்டணும். இதான் ரூல்ஸ். நீ நீ சொகுசு காரை இறக்குமதி பண்ணல, இவர் என்ன பண்றாரு? கோர்ட்ல போறாரு. என்னால வரி கட்ட முடியாது, எனக்கு விலக்கு கொடுங்கன்னு கேக்குறாரு கோர்ட்ல போய். ஏன்னா நீ யார்? நீ நீ சுதந்திர போட்ட தியாகியா, ராணுவ வீரனா, பத்மஸ்ரீ அவார்டு வாங்கணும்னா நீ யாரு? நீ உனக்கு எதுக்கு வரி விலக்கு கொடுக்கணும்? நீ இல்ல மக்களுக்காக நீ என்ன பண்ண? ஏதாவது உண்ணாவிரதம் இருந்தியா? என்ன பண்ண நீ உனக்கு வ- வரி விலக்கு கேட்கிற? அதான் கோர்ட்டு சொல்லுச்சு. கோர்ட் என்ன தெரியுமா சொல்லுச்சு? பதினஞ்சு நாள் டைம், அதுக்குள்ள நாற்பத்தொரு லட்சம் நீ வரியை கட்டினா ஜெயில இருப்பனுச்சு. பயந்து போய் வரியை கட்டிட்டு உலா வந்து கொண்டு கூட விஜய் எங்கள் அண்ணாமலையை பார்த்து பேசுவதும், நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து பேசுவதும், மோடியை பார்த்து பேசுவதும், எச்சரிக்கிறோம் உன்னை விஜய் அவர்களே, உங்களை எச்சரிக்கிறோம். நீ திமுக கிட்ட சண்டை போடுறியா போட்டுக்க. திமுக கும்மிடி பூண்டிய தாண்டா திமுக கிடையாது. ஆனால் பாஜக என்பது அப்படி கிடையாது. உலகின் மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த பதிமூணு கோடி தொண்டர்கள் கொண்ட கட்சி. பார்த்து நீ எங்கேயுமே போக முடியாது. இந்தியாவுக்குள்ள எங்கேயுமே, உலக நாடுகள் எங்கேயுமே நீ போக முடியாது. உலக நாடு பூரா பாஜக காரன் இருக்கிறான். பார்த்து பேசணும் நீ. இப்ப ஜனநாயகம் ஒரு படம் நினைக்கிறியா? நீ தமிழ் தமிழ் பேசுறியா? ஜனநாயகன்ற வார்த்தை என்னடா வார்த்தை? சமஸ்கிருத வார்த்தை. தமிழ்ல பேர் வைக்க வக்கு இல்ல உனக்கு. உன் பேரே.